ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to E Sevai cafe YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2024 NEET எக்ஸாம் எழுதனவங்க ரிசல்ட் எப்படி வீட்டிலிருந்தே பார்க்குறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், இங்கே ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக டிஸ்கிரிப்ஷனில் TELAGERAM GROUP LINK இருக்குது. அதில் ஜாயின் பண்ணுறது மூலிமா இ சேவை சம்மந்தப்பட்ட உங்களுடைய அனைத்து சந்தேகங்களும் நிவர்த்தி செய்யப்படும் மற்றும் இ சேவை சம்மந்தப்பட்ட அனைத்து ஆன்லைன் ஒர்க் வேலைகளும் மிக குறைந்த கட்டணத்தில் செய்து தரப்படும். வாங்க எப்படி ரிசல்ட் பார்க்குறன்றதை பார்ப்போம். வெப்சைட்டுக்கான லிங்க் டேரெக்டாக டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணுறது மூலிமா டேரெக்டாக நீங்கள் வந்து இந்த பேஜுக்குள்ளே வந்துடுவீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனுடைய நம்பர் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணிட்ட பின்னாடி இங்கே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். நீங்கள் அதை கிளிக் பண்ணுற மாதிரி வரும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான NEET RESULT வந்து இந்த இடத்துல ஷோ ஆகும். இதை நீங்கள் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணுறது மூலிமா பிரிண்ட் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.